சார், திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்று 4ஆம் ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை, பல்வேறு தரப்பினரும் விமர்சனம் வச்சிருந்தாங்க. விமர்சனத்தை தவிடுபொடியாக்கி தற்போது 4ஆம் ஆண்டு.
தேர்தல் பரப்புரையில் ஈடுபடும் பொழுது திருச்சியில் பொறுத்த வரைக்கும் அங்கே நகரத்திலும் சரி கிராமத்திலும் மக்களை நான் சந்தித்தேன். அப்போ நான் சொல்லும்போது எல்லா இடங்களையும் பொறுத்த போது இந்த திமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் அவங்க 3 ஆண்டுகளுக்கு முன்பு பொறுப்பு அந்த ஆட்சி பொறுப்பு எடுக்கும்பொழுது எந்த சூழ்நிலையிலும் ஆட்சி பொறுப்பு ஏற்றாங்க. கோவிடுடைய ரெண்டாம் அலை, கடுமையான நிதி பற்றாக்குறை, அதுலேயும் அதையும் மீறி இவ்வளோ விஷயங்களை செஞ்சுருக்காங்க. குறிப்பாக நம்மளுடைய மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட 1,16,00,000 குடும்ப தலைவர்களுக்கு அவங்க அந்த மாதம் அந்த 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 1000 ரூபாய் அந்த உரிமை தொகையாக இருக்கட்டும், நகர பேருந்துகளில் வந்து இலவச பஸ் பயணமாக இருக்கட்டும், இல்லை சாதாரண வீட்டு பிள்ளைங்க இன்றைக்கி அரசு பள்ளியில் படிக்கிற பசங்க அவங்க வந்து நாளைக்கு ஒரு அந்த +2 முடிச்சுட்டு அவங்க கல்லூரியில் சேர முடியாத ஒரு சூழ்நிலை பொருளாதார சிக்கல்னால இருக்கும்போது அதை தவிர்க்கும் விதமாக வந்து புதுமை பெண்ணோ tamil புதல்வன் திட்டம் மூலியமாக இன்றைக்கி பல்லாயிரக்கணக்கான ஏழை வீட்டு பிள்ளைகள் இன்றைக்கி கல்லூரி அவங்களுடைய உயர்கல்விக்கு உண்டான அந்த இதாக இருக்கட்டும், அதே மாதிரி இன்றைக்கி இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து அவ்வளோ இந்த கடுமையான நிதி நெருக்கடியிலும் செஞ்சிருக்கிறாங்க. அங்கங்கே சில பிரச்சனைகள் இருக்கு, நான் மறுக்கலை நான். ஆனால் இந்த சில விஷயங்களுக்கு வந்து உங்களுக்கு எதனால் செய்ய முடியும்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டு அரசுக்கு ஏற்பட்ட அந்த நிதி பற்றாக்குறை, அந்த நிதி பற்றாக்குறை யாரால் ஏற்படுத்தப்பட்டது, அந்த நிதி பற்றாக்குறைக்கு யார் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்குண்டான தேர்தல் ஒன்றிய அரசு அந்த தேர்தல் பார்க்கும்போது இந்த அதனால தான் நான் பரப்புரையில் நான் சொல்லியிருந்தேன் நான். அதனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி நம்முடைய திராவிட மாடல் அரசு எல்லாருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் அரசை நடத்தும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிறாரு. பல்வேறு சிரமங்களுக்கிடையே நான் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன் நான், பல்வேறு சிரமங்களுக்கிடையே குறிப்பாக அந்த நிதி பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறைக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு இது மாதிரி சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. சில எதிர்கட்சிகள் பொறுத்த வரைக்கும் அவங்க ஏதோ ஒரு இதில் குற்றம் சொல்லணும், நம்ம அரசாங்கத்தை ஏதோ ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அவப்பேரை உருவாக்குறதுக்காண்டி அவங்க சொல்றாங்களே தவிர என்னை பொறுத்தவரை இந்த ஆட்சி ஒரு சிறப்பான ஆட்சி, நம்ம சிறப்பான ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி கொடுத்துட்டு இருக்காருன்னு நான் சொல்ல முடியும்.
பிரதமர் மோடி சொல்றாங்க, மீண்டும் நான் தான் ஆட்சிக்கு வரணும், பாஜக தான் வரும்ன்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. எப்படி இருக்கு உங்களோட கூட்டணியோட வலு எப்படி இருக்கு?
அதாவது மோடி அவர்கள் பொறுத்த வரைக்கும் 400 சீட்டுக்கு மேலே நான் வெற்றி பெறுவேன்னு சொல்லிட்டு தேர்தல் பரப்புரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். நோட்டாவோட ஒரு மோசமாக ஓட்டு வாங்குற ஒரு வேட்பாளர் கூட நான் வெற்றி பெறுவேன்னு சொல்லுவார். அதனால் அதை வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். எங்களை பொறுத்தவரை india கூட்டணி இதுவரைக்கும் நடந்த அந்த கிட்டத்தட்ட ரெண்டாம் கட்டம் முடிஞ்சு மூன்றாம் தேர்ட் ஃபேஸ் முடிஞ்ச போது பிரகாசமாக இருக்க எங்களுடைய வாய்ப்புகள்.
தென் மாநிலங்களை விட வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் முன்பை விட ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வரும். குறிப்பாக மகாராஷ்டிரா, பீகார், ராஜஸ்தான்லாம் நல்ல ஒரு ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு நிறைய தகவல்கள் வருது. நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். நாங்கள்
தேர்தல் 7 கட்டமாக நடக்க போது 3 கட்ட தேர்தல் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. 3 கட்ட தேர்தலையுமே இன்னும் வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து பிரதமர் வேட்பாளர் யாரும் இல்லைங்கிறது தான் பாஜகவோட பிரதான குற்றச்சாட்டாக இருக்கு. india கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் ஆண்டுக்கு ஒரு பிரதமர் இருப்பாங்களான்னு அமித்ஷாவும் கேள்வி கேட்கிறாரு, பிரதமர் மோடி கேள்வி கேட்கிறாங்க.
அதாவது இந்தியா கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடியே 2 வருடங்களுக்கு முன்பாகவே நான் முதல் முறையாக தமிழ்நாட்டில் அதாவது பிரதமர் வேட்பாளர் யாருன்னா அது அன்பு சகோதரர், காங்கிரஸ் இயக்கத்தின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் அவர் சகோதரர் ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர் 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன் நான். இந்தியா கூட்டணி அமைந்த பிறகு அப்பவும் நான் சொல்லும்போது மற்ற இயக்கங்களை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஆனால் மதிமுக பொறுத்தவரை, எங்களை பொறுத்தவரை பிரதமர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருன்னா அது ராகுல் காந்தி தான். அவர் தான், அவருக்காண்டி தான் ஓட்டு கேட்கறன்னு கூட சொல்லி இந்த தடவை தேர்தல் பரப்புரையில கூட எல்லா இடங்கள்லையும் ஒரு மாற்றம் வரணும், தமிழக அரசு இனியும் சிறப்பான சில திட்டங்களை செயல்படுத்தணும்னா, இந்த நிதி பற்றாக்குறையை சரி பண்ணணும்னா அங்க மோடிக்கு பதில் ராகுல் தான் வரணும்னு சொல்லி எல்லா இடங்கள்லையும் நான் சொல்லியிருக்கிறேன் நான். அதனால எங்களை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்க இருக்கிற மக்கள் எல்லாமே இந்தியா கூட்டணி ஓட்டு போடும் சொல்லும்போது அவங்க சகோதரர் ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் நினைச்சு தான் ஓட்டு போடுறாங்க. அங்க பொறுத்த வரைக்கும் இங்க நீங்க சொல்ற மாதிரி அமித்ஷாவா இருக்கட்டும், இல்லாட்டா நம்மளுடைய பிரதமரா இருக்கட்டும், வேற எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியாது இந்தியா கூட்டணி மேல. அது ஒரு அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் பிரைம் மினிஸ்டர் யாரும் கிடையாது, வருஷத்துக்கு ஒரு இது வருவோம், ஒரு நிலையான ஆட்சி இருக்காதுங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்காண்டி சொல்றாங்க. மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் யாரு இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் பொழுது சகோதரர் ராகுல் தான் அங்க பிரைம் மினிஸ்டரா இருக்க போறாரு, வரப்போறாங்கிற எல்லாருக்கும் தெரியும்.
பிரதமர் இப்போ கடந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிரதமரோட பிரச்சாரத்தை பார்க்கும்போது தொடர்ந்து மத ரீதியான இடஒதுக்கீடு குறித்தும், பாகிஸ்தான் குறித்தும், தொடர்ந்து தாலி போன்ற ஒரு குறிப்பிட்ட மதத்தோட நம்பிக்கைகள் குறித்துமே தொடர்ந்து பிரச்சாரங்களை மேற்கொண்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாது இங்கே தெலுங்கானாலனா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இடஒதுக்கீடுக்கு எதிராகவும் மத்திய அமைச்சர் வந்து பேசியிருக்காரு. பாஜகவோட குறிப்பாக மத்திய அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் மோடியோட இந்த பிரச்சாரத்தை எப்படி பார்க்குறீங்க இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும்?
அதாவது இந்த தேர்தலை பொறுத்தவரை கடந்த 10 வருடங்களாக பாஜகவின் ஆட்சி, நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள் சொன்னாங்க. இன்னைக்கு இந்த 10 வருஷத்துல 20 கோடி வேலை வாய்ப்புகள் அவங்க உருவாக்கி இருக்கணும். அதே மாதிரி அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறிப்பிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்து பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் 72 கிட்டத்தட்ட அவர் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பெட்ரோல் லிட்டர் வந்து கிட்டத்தட்ட 72 ரூபாய், டீசல் கிட்டத்தட்ட 56 ரூபா 57 ரூபா தான் இருந்தது.
பெட்ரோல் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் 100 ரூபாய்க்கு மேலே விற்கிது, டீசல் அதே மாதிரி 90 ரூபாய்க்கு விற்கிது. அங்கே அந்த பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தும் போது என்ன சொன்னாங்கன்னா, சர்வதேச சந்தையில் வந்து கச்சா எண்ணெயுடைய விலை வந்து இன்னைக்கு பீப்பா $100 மேலே போயிருச்சு, அந்த காரணத்தை சொன்னாங்க. ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம இந்தியா குறிப்பாக வந்து ரஷ்யா நாட்டிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட $75 பீப்பாக்கு தான் வாங்கிட்டு இருக்காங்க. 25 விழுக்காடு கச்சா எண்ணெயுடைய விலை குறைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது பெட்ரோல் டீசல் விலை இப்போ இல்லை, 3 வருஷத்துக்கு முன்னாடி குறைச்சிருக்கணும். இது மாதிரி அவங்க சொன்னது ஒன்று, செய்தது ஒன்று. நீங்க இன்னைக்கு அவங்க தேர்தல் பரப்புரை ஈடுபடும் பொழுது நாங்க இதை செஞ்சோம். இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்முடைய முதலமைச்சராக இருக்கட்டும், நம்மளுடைய தமிழ்நாடு நம்முடைய இந்தியா கூட்டணி சார்ந்த இயக்கங்கள் தலைவர்கள் எல்லாமே நாங்க இந்த 3 வருஷத்தை இவ்வளவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் நம்ம. ஆனா அந்த மாதிரி பாஜகவோ பாஜகவின் தலைவர்களோ தேர்தல் பரப்புரையில் இருக்கும்போது இந்த கடந்த 10 வருடங்களாக என்னென்ன வாக்குறுதிகள் நாங்கள் செய்தோம், இதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்டோம்னு சொல்லி ஒரே இடத்துல கூட பேசல. அதற்கு மாற்றாக மத ரீதியாக ஜாதி ரீதியாக ஒரு தவறான ஒரு தேர்தல் பரப்புரை இன்னைக்கு காலையில் வந்த செய்தி என்ன நான் படிக்கும் பொழுது, வெளிநாட்டு சதி, வெளிநாட்டில் இருக்கிற சில வெளிநாடுகள் வந்து பாஜக வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சதி வேலையில தேர்தலில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். அதே மாதிரி மத ரீதியானது இவங்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு இதா ஒரு ஃபேவரபிளா இருக்கிறாங்க அதாவது அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையான ஒரு பிரிவினை தான் உருவாக்குற மாதிரி அவருடைய தேர்தல் பரப்புரை இருக்கு. அதை கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். உச்சநீதிமன்றத்திலையும் நாங்க இதை பத்தி எதிர்கட்சிகள் வந்து கொடுத்திருக்காங்க, எலெக்ஷன் கமிஷனும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் பொறுத்த வரைக்கும் எந்தவித நடவடிக்கை எடுத்ததில்லை. இன்னைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அவங்களுக்கு வந்து BJP காரங்களுக்கு ஒரு தோல்வி பயம், குறிப்பா நம்முடைய பிரதமருக்கு தோல்வி பயம். அந்த தோல்வி பயத்தினால வந்து இன்னைக்கே அவங்க தோல்விக்கு உண்டான காரணங்களை இன்னைக்கு அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அனைவருக்கும் பொதுவான பிரதமர் வந்து மத ரீதியான ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபடுவதை எப்படி பார்க்குறீங்க? அனைவருக்கும் பொதுவான
அதாவது இந்தியாங்கிறது பல மதங்கள், பல ஜாதிகள், பல கலாச்சாரங்கள், பல மொழிகளை கொண்ட நாடு. யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான் நம்முடைய ஃபவுண்டேஷனே. ஆனால் ஒரு பிரதமராக இருக்கிறவர் அடுத்து மறுபடியும் பிரதமராக வர வேண்டியவர், முயற்சி செய்கிறவர், அவர் மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் ஒரு பிளவை இருக்கிற நாட்டுடைய வரலாற்றிலேயே இது மாதிரி நடந்தது கிடையாது. மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது எல்லாராலையும் குறிப்பாக வந்து இன்னைக்கு எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து இது வரைக்கும் செஞ்சதில்லைன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மிகவும் ஒரு ஏமாற்றமான ஒரு இதுதான் விஷயம்தான்.
திருச்சியில் வாக்கு மையம் என்னத்தை பார்வையிட்டீங்களா? அங்கே பாதுகாப்பு ஏற்பாடு?
இல்லை, அங்கே பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இயக்கத்தோழர்கள் எல்லாருமே வந்து அங்கே ஒரு டீம் மாதிரி போட்டு அவங்க கிட்டத்தட்ட கடந்த 2-3 வாரங்களாக வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் எந்த இஷ்யூஸும் கிடையாது. பட் என்னன்னா சில இடங்கள்ல திருச்சி விட்டுருங்க, ஈரோடு போன்ற சில தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற அங்கே சிசிடிவி கேமராஸ் எல்லாம் இதாக இருக்குது. சில ஈரோடு மாத்திரம் கிடையாது, இனி ஒரு 2-3 தொகுதியில் சொன்னாங்க. அதெல்லாம் பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு விழிப்புணர்வோடு இருக்கும். அந்த மாதிரி எதுவும் செஞ்சிடக்கூடாது. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க வெற்றி பெறதுக்கு எதை வேணால் செய்யுங்க, மத ரீதியான பிரச்சாரமாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி குறுக்கு வழியில் எது வேணால் செய்யக்கூடிய இதில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லிட்டு பொதுவாக திருச்சி மாத்திரம் கிடையாது, எல்லா இடத்தையும் தொகுதி நம்முடைய இந்தியா கூட்டணி சார்ந்த இயக்கத்தினை பொறுத்து நாங்கள் இதாக இருக்கிறாங்க, கவனமாக இருக்கிறாங்க. Thank you, thank you.